நபி அவர்களுடைய அஹ்லாக்கை எடுத்தால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணத்தை எடுத்தால், சுப்ஹானல்லாஹ், குணத்திலும் பூர்த்தியானவர்கள். நபி அவர்களுடைய குணத்தை போல இந்த உலகத்திலே யாருடைய குணமும் கொடுக்கப்படல. யாருக்கும் இப்படியாப்பட்ட ஒரு குணம் கொடுக்கப்படவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சூரா கலம் அத்தியாயம் 68 வசனம் 4 கூறுகிறான், இன்னக லஅலா ஹுலுகின் அதீம். முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக நீங்க லஅலா ஹுலுகின் அதீம், மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள். அல்லாஹ் நபி அவர்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்கிறான், நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் இந்த ஆயத்திலே அலா என்ற ஹர்ஃபை பாவிக்கிறான். லஅலா ஹுலுகின் அலீம். பலாகாவுல அலா என்ற ஹர்ஃப் இஸ்திஅலாவுக்காக வேண்டி பாவிப்பார்கள். உயர்வுக்குத்தான் இந்த அலா என்ற ஹர்ஃப் பாவிக்கப்படும். அப்படி என்றால் இந்த ஆயத்துக்கு சரியான கருத்து என்னவென்றால், இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நற்குணமே உங்களுக்கு கீழே தான், நற்குணத்துக்கு மேல தான் நீங்க இருக்கிறீங்க. நற்குணமே உங்களுக்கு முன்னால் போட்டி போட முடியாது. போட்டி போட்டால் நற்குணம் தோற்றுவிடும் யா ரசூலல்லாஹ் என்று அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக விளங்கப்படுத்துகிறான் என்றால் வேறு யாரு சொல்ல வேண்டும் கண்ணியமானவர்களே நற்குணத்தை பற்றி?